இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் உண்டு. ஆற்றில் 2 கிலோமீட்டர் தூரம் நீந்தி அலுவலகம் செல்லும் ஜேர்மன் இளைஞர். அப்போ நாளாந்தம் இவர் வேலைக்கு செல்வது ஆற்றை நீந்தி கடந்து செல்கின்றார். ஜெர்மனியின் முனிச் நகரைச் சேர்ந்த நபர் ஒருவர் சாலையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வண்ணம் தினமும் ஆற்றில் நீந்தி அலுவலகம் வருகிறார். இசார் நதியில் தினமும் 2 கிலோமீட்டர் தூரம் நீந்தி அலுவலகம் செல்லும் பெஞ்சமின் டேவிட் சாலை வழியாக செல்வதை விட இந்த பயணம் எளிதாக இருப்பதாக கூறுகின்றார். தமது லேப்டாப், ஆடைகள் மற்றும் ஷூ ஆகியவற்றை தண்ணீர் புகாத பையில் பேக் செய்து டேவிட் நீச்சலுக்கான பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ஆடையுடன் நீந்திச் செல்கிறார். சில சமயங்களில் சாலைகளில் செல்பவர்கள் தம்மை கேலி செய்வதாகவும் சிரிப்பதாகவும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை என்றும் கூறுகின்றார். போக்குவரத்து நெரிசலில் சிக்கி மன உளைச்சலை ஆளாவதை விட இந்த நீச்சல் பயணம் வேகமாகவும் மனதுக்கு இதமாகவும் இருப்பதாக பெஞ்சமின் டேவிட் கூறுகின்றார். உண்மையில் இதுபோன்று வேலைக்கு செல்பவர்கள் உலகத்தில் மிக அரிது, இவர் மட்டுமென்றே கூற முடியும். எமது இந்த தகவல் உங்களுக்கு நல்ல சுவாரஸ்யமான சம்பவமாக இருக்கும் என்று இந்த பதிவை நாங்கள் மேற்கொள்கின்றோம். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.